திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 24. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. சஸ்திரம் என்பது எரியாக்கருவி, அஸ்திரம் என்பது எரிகருவி. இந்த எரியாக்கருவி எனப்படும் ஆயுதங்களாகிய சஸ்திரங்களுக்கு எல்லாம் அதிதெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்று இந்த அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. கைகளில் பற்றி கொண்டவாறே போர் புரிய பயன்படும் உடைவாள், கதை, கரவாளம் எனப்படும் பட்டாக்கத்தி, பாசம், மணி முதலானவை சஸ்திரங்களாகும். முருகப்பெருமானின் திருக்கரங்களிலுள்ள பெரிய கத்தி, வாள், பரசு, அங்குசம், துவஜம், பதுமம், கண்டை, வில் என்பவை சஸ்திரங்கள். ஏனைய தோமரம், அம்பு, பிராசம், வஜ்ரம், வேல் என்பவை அஸ்திரங்கள். இவற்றுள் இரு விதமாக பயன்படக்கூடியவையும் இருக்கின்றது. சஸ்திரம் என்பது உண்மையில் ஆயுத பொது பெயரே. எத்தனை ஆயுதங்கள் உண்டோ அத்தனையும் அருமுக அண்ணலுக்கு சொந்தமானவை. அவைகளுக்கு அதிதெய்வம் குகப்பெருமானே. கவன், தொடக்கு, கவை, கழு, எரிசிரல், பனை, எழுகணையம், சதாக்கினி, தள்ளிவெட்டி, களிற்றுப்பொறி, கழுகுப்பொறி, புலிப்பொறி, சகடப்பொறி, பிண்டிபாலம், கவசம், தண்டம், நாராசம், கூர்வாள், சிறுவாள், சுழல்வாள், அரிவாள், ஈர்வாள், கைவாள், சிறுவளம், பெருஞ்சவளம் முதலானவை சஸ்திர பெயர்களாகும். இவைகளெல்லாம் சஸ்திர கருவிகளாகும். கருணையே வடிவமான கடவுள் இவ்வாறு கொடிய ஆயுதங்களை தாங்கலாமா என்று நாம் எண்ணுகின்றோம். இவ் ஆயுதங்கள் அனைத்தும் உண்மையில் தத்துவங்களே. இறைவனுடைய திருமேனி மந்திரமயமாக விளங்குவது போன்று அவன் தாங்கி இருக்கக்கூடிய ஆயுதம் ஒவ்வொன்றும் அவனது குணத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலேயே விளங்குகின்றது என்று காமிகாகமம் கூறுகின்றது. மூவிலை சூலம் என்பது முக்குண வடிவம், பரசு என்பது சக்தி வடிவம், வஜ்ராயுதம் என்பது அவனது பிளக்கப்படாத தன்மை, பாசம் என்பது ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மூன்று பாசங்களை காட்டுகின்றது. மணி என்பது மந்திர ரூபத்தை அறிவிப்பது, அங்குசம் என்பது தனக்கு அடைய வேண்டுவதையும் அடையப்படுவதையும் உணர்த்துவது. நம் சுவாமிகளும் ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசகத்தில் இந்த ஆயுதங்களின் உண்மை பொருளை விளக்கி அருளியிருக்கின்றார். தோமரம் என்பது சுத்தமாயையில் சுத்த தத்துவங்களை உண்டு செய்யும் தன்மையையும், துவசம் பிரபஞ்ச வெற்றிப்பாட்டினையும், பெரிய கத்தி என்பது சனன மரண வேரை அறுக்கக்கூடிய தன்மையையும், வஜ்ராயுதம் என்பது ஒருவராலும் கெடுக்கப்படாதவர் என்பதையும், கோதண்டமும் என்பது அம்பும் மூலமல விருத்தி சங்காரத்தையும், அங்குசம் என்பது திரிகுண பிரேரகத்தையும், கண்டை மணி என்று சொல்லக்கூடியது மந்திரம் எழுத்து என்பனவற்றையும், கமலம் என்பது விரிந்து கூம்புகின்ற உலகம் சிவசக்தி வசம் என்பதனையும், பரசு என்பது லயத்தானமான பராசக்தி ரூபத்தையும் உணர்த்துகின்றது. எல்லாம் ஆன்மாக்களின் நிமித்தமாக இறைவன் இப்படியெல்லாம் கருவிகளை கொண்ட மூர்த்தமாக நமக்கு காட்சி அளிக்கின்றார். ஆக இறைவன் உருவம் எடுப்பதும் அவனுடைய சங்கம் உபாங்கம் அங்கம் உபாங்கம் சாங்கம் என்று சொல்லக்கூடிய அத்தனையும் ஆன்மாக்களாகிய நம்பொருட்டே அவன் நம்மீது வைத்த கருணை காரணமாகவே இத்தனை ஆயுதங்களை தாங்கி அருளியிருக்கின்றார். குஹப்பெருமான் சர்வாயுதபாணி. எனவே சகஸ்ரநாம வழியில் அப்பெருமான் ஓம் சர்வயுக்த விசாதாராய நம என்றும், ஓம் ஹஸ்த சித்ராயுததராய நம என்றும் போற்றப்பெறுகின்றான். சிவ ஆகம முறைப்படி செய்யப்படும் பூஜை பஞ்ச ஆவரண பூசை. இதில் ஐந்தாவது ஆவரணத்தில் வழிபடப் பெறுபவை தசாயுதங்கள். அவை வஜ்ரம், சக்தி, தண்டம், கட்கம், பாசம், அங்குசம், கதை, திரிசூலம், பத்மம், சக்கரம் எனப்படும் 10 ஆயுதங்களும் உரிய மந்திரங்களால் பூஜிக்கப்பட வேண்டும். இவ்வாறு தசாயுதங்கள் சூழ்ந்த ஆவரண பூசையில் திருப்தி கொள்பவராகிய, பெருமை கொள்பவராகிய, மகிழ்பவராகிய செவ்வேல் பரமனுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.